ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி ஒரு முக்கியமான செய்தி. என் தங்கமே, ஒரு முக்கியமான ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். அதுவும் யார் மனதில் இருக்கின்ற ரகசியம் தெரியுமா? நீ பெற்ற பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியம். இந்த ரகசியம் இன்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, பொதுவாகவே எல்லோருமே நாம் குழந்தை பெறுவதற்கு முன்பாக நமக்கு இருக்கின்ற மனநிலை வேறு, நமக்கு குழந்தை பிறந்த பிறகு நமக்கு இருக்கின்ற மனநிலை வேறு. அதற்கு முன்னால் எல்லாமும் தனக்கு என்று இருக்கும். ஆனால் அவர்கள் வந்த பிறகு எல்லாமே அவர்களுக்கென்று மாறிவிடுகின்றது. நமக்காக எந்த ஒரு சந்தோஷத்தையும் தேட நினைப்பது கிடையாது. நம் பிள்ளைகளுக்காக மட்டுமே நாம் எந்த சந்தோஷத்தையும் தேடுகின்றோம். எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் பெற முயற்சி செய்கின்றோம். அவர்களுக்காக, அவர்களின் விருப்பத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்கின்ற நிலைக்கு நாம் வந்து விடுகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி, நமக்கு இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே நமக்கான பெருமகிழ்ச்சியை நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. நம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எல்லாமே நாம் நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் ஓடி ஓடி அலைகின்றாயே, அது எதற்காக? இவர்களின் சந்தோஷத்திற்காகத்தானே. இவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் கூட அதனை பெரிதாக கண்டு கொள்ளாத நீ உன் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்றால் துடித்து போய்விடுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன் பிள்ளைக்கு ஒரு வேதனை என்றால் அதை நினைத்து சற்றென்று மனமுடைந்து போய்விடுகின்றாய் அல்லவா? இதையெல்லாமே நிச்சயமாக நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி என்ன நடக்கின்றது என்பதனையும் யோசிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் மட்டும் அவர்களை பற்றி நினைத்தால் போதுமா? அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்கள் எதை பற்றி யோசிக்கின்றார்கள்? எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றார்கள்?
என்ன வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன விருப்பம் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவதையும் நாம் பெற நினைப்பதையும் நம்மால் பெற முடியாததையும் அவர்களை பெற வைப்பது அல்ல வாழ்க்கை. அவர்களுக்கு என்ன விருப்பம் இருக்கின்றதோ, அவர்களின் இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தால் சந்தோஷம் என்று நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்தை அவர்களுக்கு நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளை எல்லாம் எப்பொழுதுமே சரியாக கொடுக்க நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்கள் ஆனாலும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமேயானால் உன்னோடு இருந்து நான் என்ன தருகின்றேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இதுவரையிலும் கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். இனி உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதில் உன் கவனம் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படியானால் நீ பெற்ற பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை ஏற்கனவே அந்த குழந்தை உன்னிடத்தில் சொந்த வந்த பொழுதும் கூட நீ அதனை கேட்காமல் விட்டுவிட்டாய். நீ சொல்ல நினைத்த நேரம் நீ கேட்காமல் விட்டுவிட்டது. இப்பொழுது அந்த பிள்ளையின் மனதில் ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கின்றது. ஓடி ஓடி உழைப்பதும் நாம் நிற்கக்கூட நேரமில்லாமல் சென்று கொண்டிருப்பதும் அவர்களின் நலனுக்காக. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் மனதில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை சொல்ல வரும் பொழுது அதை கேட்பதற்கு கூட நேரமில்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என்றால் அது மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? அவர்களுக்குத்தானே இந்த வாழ்க்கை என்று சொல்கின்ற நீ அவர்களின் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் நீ இப்படியே இருந்து கொண்டிருந்தால் அது காலம் முழுமைக்கும் உனக்கு வேதனைகளை தானே கொடுத்து கொண்டிருக்கும். அதனை உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் இனிமேல் எல்லா விஷயங்களையும் தெளிவாக பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள்ளும் நீ கொண்டு வர வேண்டும். என் தங்க குழந்தையே, நாம் கேட்பதை நம் குழந்தைகள் என்றென்றுமே முடியாது என்று சொல்வது கிடையாது. ஆனால் நம் குழந்தைகள் ஏதாவது நம்மிடம் ஆசைப்பட்டு கேட்கும் பொழுது அதை நாம் ஒரே வார்த்தையில் இல்லை என்று சொல்லிவிடுகின்றோம். அவர்களின் மனது அதனால் மிகுந்த வேதனைப்படும் என்பதனை நாம் ஒரு நாளுமே நாம் நினைப்பது கிடையாது. இவர்கள் செய்வார்கள் என்பதனை விட நாம் கேட்கின்ற விஷயத்தை செவி கொடுத்து கேட்பார்கள் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதையுமே உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு அதிகமாக இருக்கும். என் தங்க குழந்தையே, உன்னை விட்டு செல்வதற்கு முன்பாகவே அதனை கேட்க தயக்கம் காட்டுவதும் தவறான காரியம்.
நடப்பது நாமாகவே இவர்களுக்கு இருந்தாலுமே அவர்களுக்கு தரியா சரியான பாதையை வழிவகுத்து கொடுத்து விடக்கூடாது. நாமாகவே அவர்களுக்கு சரியான விஷயங்களை கற்றுக் கொடுக்காமல் இருக்கக்கூடாது. என் தங்க குழந்தையே, அப்படி கற்றுக் கொடுக்காமல் தவறான விஷயங்களை கற்றுக் கொடுத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நான் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் நினைத்து நீ வருந்தக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் சரியான புரிதலை கொடுக்க வேண்டும். நாம் யாருக்காவது இதையெல்லாம் செய்கின்றோமா என்பது முதலில் தெளிவில் இருக்கட்டும். எதையுமே தெரிந்து கொள்ளாமல் தவிர்க்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி, அந்த விஷயத்திலிருந்து நாம் நமக்கான விஷயங்களை சரியாக தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடந்துவிட்டால் போதும் அல்லவா? இனி நடப்பது எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக நீயே தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான நன்மைகளை என்றும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பது போல, யாருக்காக நீ உழைக்கின்றாயோ, யாருக்காக நீ வாழ்கின்றாயோ, யாருக்காக என் முன்னால் வேண்டுதல் வைக்கின்றாயோ அவர்களுக்காக நீ நேரம் ஒதுக்க வேண்டும். உன்னுடைய பொன்னான நேரம் உனக்கு இவ்வளவுதான் என்று நீ யோசிக்கின்ற நேரங்களை எல்லாம் நிச்சயமாக அவர்களுக்காக ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இப்படி அவர்களுக்காக இருக்கின்றேன் என்று சொல்வதை விட அதனை செயலில் செய்து காட்ட வேண்டும். அவர்களுக்காக நாம் எந்த அளவில் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதனை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தவறுகள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் கூட அந்த எண்ணம் அவர்களுக்கு நீ வரவிட முடியாதபடிக்கு நீ அவர்களின் மனதில் நல்லதொரு நிலையை உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் சொன்னால் அதை இவர்கள் செவி கொடுத்து கேட்பார்கள் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் உருவாக்க வேண்டும். அவர்களுக்காக ஓடுகின்றாய், அவர்களுக்காக தேடுகின்றாய். எதையுமே சேர்த்து வைப்பதனால் மட்டும் எல்லாம் முடிந்துவிடக்கூடியது கிடையாது. அவர்களுக்கு எந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுக்கின்றாய், அவர்களின் உணவிற்கு உணர்விற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளை, தினமும் ஒரு பத்து நிமிடமாவது அவர்களுக்கு ஒதுக்கி அவர்களுக்கு அன்றைய நாளில் என்ன நடந்தது, ஏது நடந்தது, யாரையெல்லாம் சந்தித்தார்கள், யார் என்ன சொன்னார்கள், யார் எப்படி பேசினார்கள் என்பதனை பற்றியெல்லாம் அவர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். நேரமில்லை என்று ஓடிக்கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. அம்மாவின் கோபத்திற்கு ஆளாகிவிடாதே.
என் பிள்ளையை, யாருக்குத்தான் வேலை இல்லை, யாருக்குத்தான் இஷ்டமில்லை? எல்லோருக்குமே வாழ்க்கையில் இஷ்டங்களும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கை எதற்காக எதற்காக ஓட்டம் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கான நேரத்தை ஒதுக்க முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதனை அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள். அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதனை பொறுமையாக கேட்க வேண்டும். எந்த விஷயத்தை நீ எப்படி கையாளுகின்றாய் என்பதனை பொறுத்துதான் அவர்கள் உன்னிடத்தில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதனை யோசிப்பார்கள். அப்படித்தான் நீயும் இதனை நிச்சயமாக செய்ய வேண்டும். என் தங்க குழந்தையே, இனிமேலாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீ செய்யாமல் இரு. என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.